அனைவருக்கும் வணக்கம். சகோதர சகோதரிகள் தொடர்ந்து பல காலமாக நம்மிடத்திலே கேட்டு வந்த ஒரு விடயம் சரஞானத்தை பற்றியதான நூலை பதிவிடுங்கள் என்பதே. அந்த வகையிலே தொடர்ந்து இந்த நூலை பதிவிட வேண்டும் என்று வற்புறுத்தி வந்தவர் சென்னையைச் சேர்ந்த பிரம்மஸ்ரீ கணேஷ்கர் அவர்கள். அவருடைய வேண்டுகோளுக்கிணங்கவும் மற்றும் பல சகோதர சகோதரிகளின் வேண்டுகோளுக்கிணங்கவும் சிவபெருமான் உமாதேவிக்கு உபதேசம் செய்த ஞான சரநூல் என்கிற நூலினுடைய பாடத்தொகுப்புகளை இன்று முதல் உங்களிடத்திலே பணிவன்போடு படைக்கிறேன். சரம் என்றால் என்ன? சரம் என்றால் சுழல்வது என்றாகிறது. எது சுழன்று கொண்டிருக்கிறது? ஒன்றோடு ஒன்று இணையும் போது அங்கே சுழற்சி என்பது ஏற்படுகிறது. ஒன்று நேர் பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கும் போது அந்த பாதையிலே எவ்விதமான மாற்றமும் ஏற்படுவதில்லை. நேர் பாதையிலே பயணிக்கக்கூடிய ஒரு பொருள் ஒரு சுவற்றிலே மோதி திரும்பும் போது அது சுழல்கிறது. அப்படி வேகமாக நேர்பாதையிலே சென்று கொண்டிருக்கக்கூடிய சந்திரகலை சூரியகலை என்று அழைக்கப்பட்ட இந்த இரண்டு மூச்சுக்காற்றுகளும் ஒன்றோடு ஒன்று இணைந்து முட்டி மோதிய போது சுற்றி சுழல ஆரம்பிக்கின்றன. அப்படி சுழலக்கூடிய மூச்சுக்காற்றின் சுழற்சிக்குத்தான் சரம் என்று பெயர். இந்த சரத்தை பற்றியதான முழுமையான புரிதலை கொண்டிருக்க வேண்டும் என்பது சித்தர் பெருமக்களின் வார்த்தையாக இருக்கிறது. சரம் பார்க்கில் பரம் பார்க்கும் என்று சொல்வார்கள். சரம் பார்ப்பவன் பரம் பார்ப்பான் என்றும் சொல்லுவார்கள். யோக பயிற்சியிலே இந்த சரக்கலையை பற்றி முழுமையாக தெரிந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. சிவபெருமான் உமாதேவிக்கு என்ன சொல்லிக் கொடுத்தார், இந்த சரத்தின் நுணுக்கங்கள் என்னென்ன என்பதை பற்றி இன்று முதல் நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடற்பதிவுகளிலே தொடர்ந்து பார்க்கலாம். வாழ்த்துவாம் உள்ளம் வருவிப்பாம் நெஞ்சம் முன்பிற் சூழ்த்துவாம் மேன்மேல் துதி செய்வாம் தாழ்த்த பரநூலை முற்றும் பாலித்த அருள் கூட்டும் சரநூலை ஓத முன்னோன் தாள். சகலருக்கும் முன்னோடியாக கருதப்படக்கூடிய விநாயகருடைய திருவடிகளை வணங்கி இந்த நூலை நான் பாடுகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த ஞான சரநூலை இயற்றியவர் யார் என்பதை பற்றியதான குறிப்பு கிடைக்கவில்லை. 18 சித்தர்கள் அருளி செய்த இந்த நூற்தொகுப்பிலே இந்த பாடல் தொகுப்பு இருக்கிறது. இதன் ஆசிரியரை பற்றியதான குறிப்பு ஏதும் காணப்படவில்லை. வாழ்த்தி உள்ளத்திலே வருந்தி நெஞ்சத்திலே முழுமையாக விநாயகர் பெருமானை நிறுத்தி அவரை வணங்கி துதி செய்து தான் பாடக்கூடிய இந்த ஞான சரநூலை எவ்விதமான குழப்பமும் இடையூறும் இல்லாதபடியாக காத்து அருள் புரியும்படியாக வேண்டுவதாக இப்பாடல் வாழ்த்து பாடலாக அமைகிறது. கடவுள் வாழ்த்து பாடலாக அமைகிறது.
உமை மாதுக்கு ஈசன் உரைத்த சரநூலின் அமையா பொருளும் அமையும் எமையாள் புவிமடந்தை பூமடந்தை போதமெஞ்ஞான கவிமடந்தை இக்கலைக்கோர் காப்பு. உமை மாதுக்கு ஈசன் உரை செய்த சரநூல். உமாதேவிக்கு எம்பெருமான் ஈசன் இந்த சரத்தை பற்றி சொல்லிக் கொடுத்தார். சரம் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரகலை சூரியகலையை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது குறித்தான நுணுக்கங்களை எல்லாம் எம்பெருமான் ஈசன் உமாதேவிக்கு சொல்ல, உமாதேவி நந்தியம்பெருமானுக்கு சொல்ல, நந்தியம்பெருமான் மூலமாக மற்ற சித்தர்கள் புரிந்து கொண்டார்கள் என்று சொல்லுவதும் உண்டு. அதே வேளையிலே சனகாதி நால்வர் என்று அழைக்கப்பட்ட 4 பெரிய முனிவர்களுக்கு எம்பெருமான் ஈசன் நேரடியாக இவற்றை சொன்னார் என்று சொல்லுவதும் உண்டு. எம்பெருமான் ஈசன் உமாதேவிக்கு உரைத்த இந்த ஞான சரநூல் விளக்கத்தை அன்னை பராசக்தி சனகாதி நால்வருக்கும் உரைத்தாள் என்று சொல்லப்படுவதும் உண்டு. அந்த வகையிலே பார்க்கும்போது இப்படிப்பட்ட இந்த ஞான சரநூலை பாடுவதற்கு அன்னை பராசக்தியைப் போலவே அன்னை சரஸ்வதி தேவியும் தனக்கு ஆதரவாக இருந்து தன் நாவிலே தங்கியிருந்து எவ்விதமான பிழையும் ஏற்பட்டு விடாதபடியாக இந்த ஞான சரநூலை பாடுவதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குகிறார். செய்ய மனம் துணிந்து சீர் முன்னோர் சொற்சரநூல் ஐயமற ஓத அருள்புரி ஐங்கையர் என்றன் முன்னிற்பார் என்று மொழிந்தேன் போர்க்கற்று உணர்ந்தோர் மன்னிப்பார் என்று மனு. விநாயகப் பெருமானை வணங்கி துதி செய்து இந்த சரநூலை நான் பாடுகிறேன். இந்த நூலை பாடுவதற்கு எனக்கு துணையாக, எனக்கு முன்னவராக முன்னோடியாக இருந்த ஐங்கரன் என்று அழைக்கப்பட்ட விநாயகப் பெருமான் எனக்கு உதவியாக இருப்பார் என்பதை நான் உணர்ந்து அவரிடத்திலே என்னை ஒப்படைத்து அவருடைய திருவடிகளை வணங்கி இந்த நூலை வாசிக்கிறேன். நான் சொல்லக்கூடிய இந்த நூலிலே சொற்குற்றம் பொருட்குற்றம் என்று எவ்விதமான குற்றங்கள் இருந்தாலும் கூட கற்றறிந்த சான்றோர் ஆன்றோர் அதிலே இருக்கக்கூடிய குறைகளை எல்லாம் நீக்கி நிறைகளை மட்டும் கொள்ளுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் என்று நூலாசிரியர் பாடுகிறார். சந்திர பான் இலக்கணமும் கோளும் நாளும் தயங்கிய பக்கம் கரணம் யோகம் வாரம் வந்து சொல்லும் சோதரத்தை அறியாதார்கள் மனநிலைவால் அறியும் வகை உளதோ என்ன? இந்த உடல் உயிர்நிலையை அறியாதார்க்கு யாம் அறிய இயம்பும் வகை யாதோ என்னில் பைந்தொடியே யாம் சொல்லும் சரநூல் தன்னை பரிந்து நீ பார் என்று பரமன் சொல்வான். எம்பெருமான் ஈசன் சரநூலை பற்றி அன்னை உமாதேவிக்கு சொல்லும் போது, இந்த யோகக்கலையை கற்று ஒருவன் மேன்மையை பெற வேண்டும் என்றால், இதிலே விற்பன்னனாக வேண்டும் என்றால், ஞானியாக வேண்டும் என்றால் அவன் ஜோதிடத்தை அறிந்திருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். ஜோதிடம் என்றால் என்ன? சூரிய சந்திரர்களோடு மற்ற கோள்களையும் இணைத்து உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு சாஸ்திரத்திற்கு சோதிட சாஸ்திரம் என்று பெயர். இந்த சோதிட சாஸ்திரத்திலே பஞ்சாங்கம் என்கிற ஒரு அமைப்பு இருக்கிறது. பஞ்ச அங்கங்கள், அதாவது 5 அங்கங்கள். அவை யாவை என்றால் வாரம், நாள், நட்சத்திரம், யோகம், கரணம் இப்படி சொல்லக்கூடியதாக இருக்கிறது. நாள் என்பது திதியை குறிக்கிறது. வாரம் என்பது கிழமையை குறிக்கிறது. யோகம், கரணம் என்பவை இந்த ஜோதிட சாஸ்திரத்தின் மற்ற அங்கங்களாக இருக்கின்றன. இப்படியாக இந்த ஐந்து அங்கங்களை கொண்டிருக்கக்கூடிய பஞ்சாங்கத்தை புரிந்திருக்க வேண்டும். கோள்களை கொண்டு உருவாக்கி இருக்கக்கூடிய ஜோதிட சாஸ்திரத்தை அறிந்திருக்க வேண்டும். இவற்றை அறியாத ஒருவர் சரஞானத்தை முழுமையாக பயன்படுத்த முடியாது என்று குறிப்பிடுகிறார். யோகக்கலையை கற்பவர்கள் இந்த ஒன்றிலே மாத்திரமல்ல, பற்பல விடயங்களை புரிந்து அவற்றிலே எல்லாம் தெளிவை பெற்றிருக்க வேண்டும் என்பதை நாம் ஆரம்பகால பதிவுகளிலே சொல்லி வந்திருந்தோம். அது காரணமாகவே நம்முடைய இந்த சித்தயோகி வலையொலியிலே ஜோதிட சாஸ்திரத்தை பற்றியதான பதிவுகளையும் செய்திருக்கிறோம். முழுமையாக ஒருவன் ஞானத்தை அறிந்து கொள்வதற்கு என்ன எல்லாம் தேவையோ என்பதையெல்லாம் புரிந்து அவற்றையெல்லாம் பரிவோடு உங்களிடத்திலே பரிமாறியும் வந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்நாளிலே நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த செயல் என்பது நம்முடைய சமாதி நாட்களுக்கு பிறகும் கூட நீடித்து நிலைத்திருக்க வேண்டும் என்பதே அடியனுடைய வெறுப்பாக இருக்கிறது. இந்த ஞான சரநூல் என்பதையும் ஜோதிட சாஸ்திரத்தையும் சரியாக விளங்கி கொண்டு விட்டால் மட்டுமே யோக சாஸ்திரத்திலே நாம் உண்மையான மேன்மையை பெற முடியும். நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய வாசி முதலாகிய யோக கலையிலே நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த ஞான சரநூலை அறிந்திருக்க வேண்டும். ஞான சரநூலை புரிந்து கொள்வதற்கு ஜோதிடத்தை அறிந்திருக்க வேண்டும். ஜோதிடம் அறியாதவர்களுக்கு இந்த ஞான சரநூல் முழுமையாக புரியாது என்று சிவபெருமான் உமாதேவிக்கு சொல்லிய கருத்துக்களையும் நினைவு கூற வேண்டும். அருமை சகோதர சகோதரிகளே, ஞான சரநூல் என்பது சாதாரண விடயம் அல்ல. இதை தவறான ஒருவர் பயன்படுத்தினால் அதனால் மிகப்பெரிய பாதக விளைவுகளை சந்திக்கக்கூடும். ஒழுக்கம், நேர்மை கொண்டிருக்கக்கூடியவர், சீவகாருண்ய ஒழுக்கம் பேணக்கூடியவர், குருவை மதித்து அவரிடத்திலே முழுமையான ஒப்புதலை கொடுத்திருக்கக்கூடிய இந்த நூல் பலிக்கும், மற்றவருக்கு இந்த நூல் பலிக்காது என்று சாபம் இருக்கிறது. எல்லாம் பாடல்தானே, அதில் இருக்கும் விளக்கத்தை புரிந்து கொண்டு செயல்பட்டால் என்ன என்று மனம் போன போக்கிலே ஒழுக்கமில்லாத ஒருவர் இந்த நூலை பயன்படுத்தினால் நிச்சயமாக அவர் மிகப்பெரிய துன்பங்களுக்கு ஆளாவார் என்பதை சொல்ல வேண்டியிருக்கிறது. நூலின் மற்ற பகுதிகளை எல்லாம் தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.